ஓவியத்திற்கும் அர்த்தம் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எல்லா ஓவியத்திற்கும் அர்த்தம் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ரசிக்க தெரிந்தால் போதும், குழந்தையின் கிறுக்கல் கூட ஒரு அழகுதான். அப்படித்தான் நாங்களும் உங்கள் அனைவரையும் வருக வருக என என் சார்பாகவும் Born2Win சார்பாகவும் வரவேற்கிறேன். நான் இவாஞ்சலின் மார்டினா, அந்த நிகழ்ச்சியின் தொகுப்பாளர். இதுவே என்னுடைய முதல் தொகுப்பு நிகழ்ச்சி. அக்டோபர் மாதம் நாளே சந்தோஷமான ஒரு மாதம். ஆஹ் உலகத்துல பல்வேறு மக்கள் பல்வேறு வகையில அவங்களோட சந்தோஷத்தை பரிமாறிக்கொள்ளுவாங்க. எங்களுடைய திருநர் சமுதாயம் இந்த நிகழ்ச்சியின் மூலமா எங்களுடைய சந்தோஷத்தை நாங்க பரிமாறிக்கொள்ளுகிறோம். அதுக்கு ஒரு பெரிய ஒரு பொருட்டா தான் நாங்க இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறோம். கடந்த எட்டு வருடமா நம்ம Born2Win எட்டு வருடமா ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, Miss South India Trans Queen ப்ரோக்ராமை எட்டு வருடமா நடத்திட்டு வந்தாங்க. ஒரு வருஷம் கூட தவறல. அந்த எட்டு வருடமும் திருநங்கைகளுக்கு மட்டும் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனா இந்த வருஷம் நீங்க எத்தனையோ ஆண் அழகன் போட்டி பார்த்திருப்பீங்க. ஆனா திருநங்கைகளை வச்சு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலேயே முதன் முறையாக நம்மளுடைய Born2Win பெருமையோட சொல்லிக்கலாம், முதன் முறையாக ப்ரோக்ராம் பண்றாங்க. ரொம்ப நன்றி. ஒரு முக்கியமான ஒரு கெஸ்ட்டை நம்ம இங்க இன்வைட் பண்ண போறோம். ஆஹ் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்சவங்க. இந்த ப்ரோக்ராம் அவங்க இல்லைன்னா இந்த ப்ரோக்ராம் இல்லை. இந்த ப்ரோக்ராம்க்கு பெரிய ஒரு பேக் போன் எல்லாமே அவங்க தான். நம்மளுடைய ஸ்வேதா சுதாகரன் மேம் அவர்களை அன்போடு கூட மேடை அழைக்கிறோம். எல்லாரும் நல்லா உற்சாகமா கை தட்டுங்க மேம்க்கு.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். அஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த தருணம். அஹ் உங்களை எல்லாரும் சந்திக்கிறதுல என் அழைப்பை ஏற்று வந்த இங்க வந்திருக்க எல்லாருக்கும் நான் சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய ஒர்க்கை பார்த்து சப்போர்ட் பண்ற என்னுடைய கம்யூனிட்டியா இருக்கட்டும், அஹ் பொது சமூகமா இருக்கட்டும், ஆம், அரசு சார்ந்த நபர்களா இருக்கட்டும், திரைப்பிரபலங்களா இருக்கட்டும், என்னை எப்பவுமே வாட்ச் பண்ணினே இருப்பாங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு இந்த ஷோ ரொம்ப பிரம்மாண்டமா நடக்குது. பிரம்மாண்டம் அப்படின்னா நாங்க சொன்னாதான் பிரம்மாண்டம். எல்லாரும் இருக்கையில் அமர்ந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Born2Win பத்தி எல்லாருக்கும் தெரியும். டுவெண்ட்டி தேர்ட்டீன்ல ஸ்டார்ட் பண்ணோம். Working for education, employment, empowerment of transgenders community.
And across in Born to Win வந்து தமிழகத்தில் நிறைய பிரான்ச் ஆஃபீஸ் வச்சுருக்கேன், கோவில்பட்டி, நாமக்கத்தில் நாமக்கல்ல. அது மட்டும் இல்லை, கர்நாடகா ஸ்டேட்லேயும் Born to Win வந்து லாஸ்ட் ஒன் இயர் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணி அங்கேயும் திருநர் டிரான்ஸ்மென் டிரான்ஸ்வுமனுக்காக ஸ்கில் டெவலப்மெண்ட் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். இது எல்லாமே எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கினேன் அப்படின்னு நான் சொல்லலாம். இந்த சீசன் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீசன். பொது சமூகத்துக்கு எங்களை ஈஸியாக கிரிட்டிசைஸ் பண்ண சீசனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது சீசன் நைன். அந்த சீசன் நைன்ல அந்த கிரிட்டிசைஸ்ன்ற வேர்டை உடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒவ்வொரு வருஷமும் எங்களுடைய சாதிக்க பிறந்த சமூக அமைப்பு மூலியமா இந்த அக்டோபர் முதல் வாரம் ஜாய் ஆஃப் கிவிங் வீக்கில் சந்தோஷத்தை பரிமாறிக்கொள்ளும் வாரம். எவ்வளவோ வலிகள், வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அடிப்படை இல்லாத ஒரு தருணத்துல இருக்கிற இந்த மனித நேயம் இருக்கிற திருநர் சமூகத்துக்கு நாங்களும் இந்த சொசைட்டில வீர நடை போட தான் இருக்கிறோம் அப்படின்றதுக்காக தான் இந்த ரேம்ப் வாக் ஷோவே நான் பண்றேன். அது மட்டும் இல்லாம எஸ்பெஷலி இந்த ஷோல ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இன் இந்தியான்னு சொல்ல முடியாது, ஆனா அதுக்கும் சொல்றதுக்கான காலங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டிலே முதல் முறையா ஒரு சேரா திருநம்பிகளை ஒரு மேடையில் நிக்க வைக்கிறது இதான் first time. Many organisation work with இந்த கம்யூனிட்டியில இருக்கிறாங்க. பட் அந்த ஸ்டேஜை கொடுத்து இவ்வளவு வந்திருக்க பப்ளிக்கு, இன்னைக்கு வந்திருக்க மீடியாவுக்கு, கம் தருண்ஜி, கம் கம். ஸோ ஒரு சேரா நிக்க வச்சு அழகு பார்க்கணும், அவங்களுக்கான உரிமைகளும் ஆதரவும் இங்க வேணும் அப்படின்றதுக்காக தான் தருண்ஜி கம் அப்படின்றதுக்காக தான். ஸோ ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப பேச விரும்பல. Actually my plan is six. ஏன்னா ரெண்டு ஷோ ஒரே மேடையில் நடக்கிறதுனால கொஞ்சம் கிளம்சி ஆகக்கூடாதுன்னு நினைச்சேன். பட் இருந்தாலும் இன்னைக்கு மழை பெய்யல, இயற்கைக்கு நன்றி சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்றேன். ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் எப்படியாவது மழை பெய்ஞ்சிரும். ஆனாலும் அந்த மழை இல்லாம இன்னைக்கு வந்து எல்லாரும் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ நான் குத்துவிளக்கு ஏற்றுறதுக்காக எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. உங்கள் சார்பா நான் வந்து உங்கள் சார்பா உங்களுக்கு பிடிச்சவங்களா இருக்கிற ஒரு அஞ்சு பேர் நான் மேடைக்கு அழைக்க போறேன். Sita Lakshmi I A S officer madam, Tamil Nadu மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டில் திட்ட இயக்குனர் அவர்களை அன்போடு உங்கள் கைகர கோஷங்களோடு மேடைக்கு அழைக்கிறேன். அவங்களோட எண்ணங்களின் சங்கமம் அப்படின்ற ஒரு நிறுவனம் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனுடைய நெட்வொர்க்கை வச்சுட்டு இருக்க ஜே பிரபாகரன் அப்பா அப்படின்னு நான் கூப்பிடுவேன். கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து என்னை பார்த்துனே வந்திருக்கிறாரு. அவர் மூலியமா நிறைய சப்போர்ட் தமிழ்நாடு திருநங்கைகளுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அவரை நான் மேடை கழிக்கல ரொம்ப பெருமைப்படுறேன். ஜேபி அவர்களை அன்போடு மேடை கழிக்கிறேன்.
And of course எங்களுக்கெல்லாம் அஹ், எப்பவுமே என்னை வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி, அஹ், நான் எப்பெல்லாம் லோ ஆகிறேன், ஸ்பீட் பண்ணுறேன் அப்படிலாம் சொல்லக்கூடிய தருணத்தில் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு மேடம் ஏஞ்சலினா பாண்டியன் ஐஆர்எஸ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். நல்லாவே தட்டலாமே, எல்லார் கைகளும் சும்மா இருந்தா கை தட்டுனா பிளட் சர்க்குலேஷன் நல்லா வரும் அவங்க லைஃபுக்கு, பாடிக்கு, எல்லாத்துக்கும். அண்ட் சமூகம் காலம் காலமாகவே திருநங்கைகளுக்கான விஷயங்கள்ல அதுல வந்து transgender ரைட் அசோசியேஷனுடைய Jeeva Rangaraj project director, founder and director of Jeeva Rangaraj அவர்களை அன்போடு அழைக்கிறேன். அண்ட் அவங்களோட Born2Win ஆர்கனைசேஷனுடைய போர்டு மெம்பர் கோமதி அவர்களையும் செக்ரட்டரி மலக்கா அவர்களையும் அன்போடு அழைக்கிறேன். ஒரு பலத்த கைத்தட்டலுடன் இந்த அழகிகளோட இன்னொரு ஆண்மகனையும் நான் அழைக்கலாம்னு இருக்கிறேன். எல்லாரும் அழகுதான். தருண்ஜி அவர்களை அன்போடு அழைக்கிறேன். Jain International founder and managing director of Jain International அவர்கள் தருண்ஜி அவர்களை அன்போடு அழைக்கிறேன். பலத்த கைத்தட்டலுடன் ஒரு குத்துவிளக்கேற்றவுடன் இந்த first time in Tamil Nadu Mister South India Transmen King twenty twenty five season one and Miss South India Trans Queen season nine twenty twenty five உடைய நிகழ்வு இனிதே ஆரம்பிக்கட்டும்.
எல்லாம் கை தட்டலாமே.
வாங்க வாங்க வாங்க, எல்லாம் சேர்ந்து எழுத்தலாம். ஒரு முகம் திருமுகம் பல முகத்துக்கு சொந்தக்காரங்க நாமெல்லாம். வாங்க, புடிங்க கையை. Thank you, thank you. ஆ வாங்க வாங்க.